உங்களுக்கு ஏற்கனவே சஜ்ஜன சாருகன் அப்படின்னு ஒருத்தருடைய கதையை பற்றி நிறைய தர சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. இப்ப மீண்டும் நான் நினைவுபடுத்துவதற்காண்டி ஷார்ட்டா சொல்றேன். மிகச்சிறந்த பண்டரிபுர பக்தன் அவன். நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் அழுதாலும் தொழுதாலும் பண்டரிபுரம் பண்டரிநாதா பாண்டுரங்கா பண்டரிநாதா விட்டேலா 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 சொல்லிட்டே இருப்பான். பலசர கடை வச்சிருக்கான். பலசர கடையில இருந்துகிட்டே வந்து அவன் வந்து யாராவது இது கேட்டு வந்தா விட்டேலா, இது ஜீரகம் இத்தனை விட்டேலா, ஜீரகம் 100 கிராம் விட்டேலா, ஜீரகம் 50 கிராம் விட்டேலா, புளி 1 கிலோ விட்டேலா. அவன் எல்லாத்திலையும் அவன் வந்து விட்டல்நாதனை பார்க்கறான். எல்லாரும் அப்படியே வாங்கிக்கிட்டு இருக்காங்க. நியாயமான முறையில் நான் வாங்கும் அளவு இது, என்னுடைய கடை வாடகைக்கு இது, என்கிட்ட இருக்க வேலையாட்களுக்கு இந்த கூலி, என்னுடைய வயிற்றுப்பாட்டிற்கும் நான் பாண்டுரங்க கைங்கரியத்துக்கும் இவ்வளவு எடுத்திருக்கிறேன். அப்ப இதனுடைய நெட் ரிசல்ட் இவ்வளவு. அவன் வந்து ஜிஎஸ்டின்னு தனியா போய் எங்கேயும் கட்ட போல. அந்த அவன் வந்து ஜிஎஸ்டி எப்படி கட்டுறான்? நான் வந்து 50 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கியிருக்கிறேன். அந்த 50 ரூபா பொருள்ல என்னுடைய வேலையாளுக்கு நான் வந்து 1 ரூபா மாதம் சம்பளம் கொடுக்குறேன். அதை வந்து 51 ஆக்கிட்டேன். கடை வாடகை 5 ரூபா கொடுக்குறேன். அந்த பொருள் விலையை 56 ஆக்கிக்கிட்டேன். எனக்கு பண்டரிநாதனுக்கு நான் வந்து எண்ணெய்க்கு 5 ரூபா கொடுக்குறேன். 56 5 61. என் வயிற்று பாட்டுக்கு 5 ரூபா, 66 ரூபா. நான் வாங்கிய விலை 50 ரூபா, நான் விற்கும் விலை 66 ரூபா. எனக்கு தனியா நான் ஜிஎஸ்டி கணக்கு வர சில இதுலேயே டேலி ஆயிடுச்சுல. ஜிஎஸ்டிக்கு நம்ம ஒரு அமௌண்ட் எடுத்து போடுறதுக்கு இல்லை, எல்லாமே முடிஞ்சு போச்சு. அப்படி மாதிரி அவன் வரவு செலவு பண்ணிட்டு இருக்கிறான். எந்த நேரத்திலேயே நம்ம வந்து சட்டம் இயற்றி செய்யலை, சனாதன தர்மம் வந்து அதை நமக்கு கத்து கொடுத்துருக்க ஒரு பாடம். அவன் அதை செஞ்சுட்டு இருக்கிறான். அவன் தன்னை, நான் எப்பப்பா நான் உன்னை வந்து பார்ப்பேன், நான் எப்போ உன்னை வந்து பார்ப்பேன், என்னுடைய உடல் மனம் உணர்வு எல்லாமே உன்னோடு இருக்க, நான் இன்னும் பக்குவப்படலையா, இன்னும் நான் பக்குவப்படலையா, வெள்ளரிப்பழ வீடுன்னு ஒரு வீடு பற்றி சொல்றாங்களா, அந்த வீடை அடைவதற்கு எனக்கு இன்னும் தகுதி வரலையா, இன்னும் தகுதி வரலையா அப்படி சொல்லி அவர் நினைக்கிறார். அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து இவரு பண்டரிபுரத்துக்கு ஒரு கோஷ்டி போகுது. பாண்டுரங்கா விட்டேலா, பண்டரிநாதா விட்டேலா, பாண்டுரங்கா இப்படி பார்த்துக்கிட்டே இருக்காரு. கல்லாப்பட்டியில இருந்து அப்படி ஜம்ப் பண்ணி வெளியே குதிச்சாரு. அவங்க கூட போயிட்டாரு. போனா இவருக்கு கடை திறந்து கிடக்கு, என் வீட்டுல யாரும் இல்லை, போகல, எந்த உணர்வுமே இவருக்கு வரல. கொஞ்சம் தூரம் போன உடனே இவனுடைய அதீதமான பக்தி, சாப்பாடு கொடுத்தா இவனுக்கு வந்து அந்த சாப்பாடு இவனுக்கு இவனுடைய உயிர் உணர்வு அந்த விட்டல்நாதனுடைய அருள் உணர்வில் கரைந்து விட்டது. இப்ப நீங்க வித்தியாசம் பார்த்துக்கோங்க. தனியாக நீங்க அட்டாங்க யோகம் அப்படின்ற உடனே அட்டாங்க யோகத்துல நான் மூச்சை பிடிச்சுக்கிட்டு இப்படிதான் இருப்பேன், அப்படிதான் இருப்பேன் அப்படி இல்லை. அட்டாங்க யோகத்தில் எது நியமம் அப்படிங்கிறது, எது இயமம் அப்படிங்கக்கூடியதுல பாருங்க. அப்போ அட்டாங்க யோகம் இவர் பண்ணி எதுவும் பண்ணல. இவர் தெரிஞ்சதெல்லாம் பண்டரிநாதன், பாண்டுரங்க பூஜை, அவ்வளவுதான் இவனுக்கு தெரிஞ்சது. அவன் போயிட்டே இருக்கிறான். எல்லாரும் இவருடைய பக்தியை கண்டு மிரண்டு போகக்கூடிய அளவிற்கு இவனுடைய பக்தி இருக்கு. அப்போ எல்லாருமே பேசுறாங்க, சஜன சாருகன் மாதிரி ஒருத்தன் கிடைக்குமா, சாருகன் மாதிரி ஒருத்தன் பக்தி பண்ண முடியுமா, சாருகன் மாதிரி ஒருத்தன் பக்தி, இது எல்லாருக்கும் வாய்க்காது, ஏதோ ஒரு எக்ஸ்ட்ராடினரி அப்படி மாதிரி அவங்களுக்குள்ளேயே அவங்கவுங்க கன்வின்ஸ் ஆயிக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு இடத்துல ஒரு சத்திரத்துல போய் தங்கியிருக்காங்க. சத்திரக்காரருடைய பொண்ணுக்கு சாருகன் ரொம்ப பிடிச்சி போச்சு. சாரு அங்க இருந்த அந்த சத்திரத்துல தங்கி ஒரு 4-5 நாளாக சுற்று பற்று இடத்துல உண்டான சேத்திராடனங்களை எல்லாம் பார்த்துட்டு நைட்ல வந்து அங்க வந்து தங்கிக்கிறாங்க. காலையில போய் சேத்திராடனத்துக்கு போறாங்க. இப்படியா இருக்கு. அந்த பொண்ணு இவனை எப்படியாவது இங்க தங்கு வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு மறுநாள் காலையில இவங்க புறப்படுறதுக்கு 4 மணிக்கே பேக்கப் பண்ணிட்டாங்க. வெயில் கட்டாம புறப்படணும். நான் உன்னை ரொம்ப விரும்புதேன், நீ கல்யாணம் கட்டிக்கோ அப்படின்னு சொல்லிச்சு அந்த பொண்ணு. இல்லப்பா, எனக்கு அதெல்லாம் என்னன்னு தெரியாதுப்பா, நான் வந்து பண்டிரிநாதனை பார்க்க போறேன், தயவு செய்து என் பயணத்துக்கு நீ இடையூறு பண்ணாத அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை நான் உன்னை பார்க்க போறேன் அப்படின்னு சொன்னோடனே, நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே, இவன் சொல்ல அது சொல்ல கொஞ்சம் பேச்சுவார்த்தை முற்றி இவங்க என் கையை பிடிச்சு விட்டான் அப்படின்னு சொல்லிடுச்சு. அப்பனா ஊர்க்காரங்க எல்லாரும் சேர்ந்து இவனை கல்யாணம் கட்டி வச்சிருவாங்கன்னு அந்த பிள்ளைக்கு ஒரு நினைப்பு. அந்த பிள்ளை அது மாதிரி சொல்லிருச்சு. இவன் கூட யாத்திரைக்கு வந்தவங்க அந்த யாத்திரையில அந்த ஹாலில் வந்து தங்கி இருந்தவங்க அந்த ரூம்ல ஏற்கனவே வந்து யாத்திரையாளர்களுக்குன்னே நீங்க வடநாட்டு யாத்திரை போனா நிறைய சத்திரம் கட்டி போட்டிருக்காங்க. அதுல வந்து நம்ம ஊருக்காரங்க போய் தங்கலாம், அடுத்த ஊருக்காரங்க போய் தங்கலாம், அது ரூம் ரூமா நமக்கு அலாட் பண்ணிடுறாங்க. இந்த ஊருக்காரங்க இங்க 40 பேர் தங்கிக்கலாம், அந்த ஊருக்காரங்க அங்கன்னா. ஒட்டுமொத்த பேரும் இவனை பாராட்டுனாங்க, இது மாதிரி ஒரு பக்தியான ஆள் உண்டான்னு. ஒட்டுமொத்த பேரும் சேர்ந்து இவனை அடிச்சு துவைச்சு எடுத்துட்டாங்க. அது மட்டுமில்லை, இவன் கையும் வெட்டிட்டான். இந்த கைதானே பிடிச்சி இழுத்துச்சு பொம்பளைய அப்படி. இவனுக்கு ஒண்ணுமே ஓடல. என்ன இத்தனை பேர் சேர்ந்து அவனை அடிக்கும் போது அவன் என்ன பண்ணுவான்? அவனுக்கு எதுவும் தோணலை, அப்படியே உட்காந்துட்டே இருக்கிறான். அப்புறம் அவங்க எல்லாரும் இவனை விட்டுட்டு போயிட்டாங்க. இவனுக்கோ பாதை தெரியாது, இவன் கையோ வெட்டுப்பட்டிருக்கு. இவன் இதெல்லாம் பார்க்கல. பாண்டுரங்கா, நான் எங்கோ ஒரு இடத்தில் எந்த பிறவியிலோ இடறி இருக்கிறேன், அது வந்து எனக்கு இந்த பிறவியில். ஆனா இந்த பிறவியில் நான் உன்னை பார்க்காம சாக மாட்டேங்கன்னு அது மட்டும் உறுதி. நீ வந்து நான் வந்து என்ன செஞ்சிருந்தாலும் அவ எல்லா அருளாளர்களும் அப்படிதாங்க என்ன பாடுறாங்க. இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உன் கழல் விடுவேன் அல்லேன், கடல்தனில் அமுதொடு கலந்த நெஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எனக்கு இல்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதண்துறையும் அமரரேரே அப்படிங்கிற. இடர்னாலும் தளரினாலும் எனது ஒரு நோய் தொடர்ந்தாலும் உன் கழல் விட மாட்டேன். எங்க என்ன நடந்தானாலும் நான் உன்னுடைய திருவடி பேரை தவிர வேற ஒண்ணு நினைக்க மாட்டேன். தும்மலோடு அருந்துயர் தோன்றிடனும் அம்மலர் அடியலால் அறற்றாதென்னா. அப்ப அந்த மாதிரி நம்மளுடைய பக்தி இருக்கணுங்க. இயமம் அப்படிங்கக்கூடியதுல இவர் என்ன இயமத்தை கடைபிடிச்சாரு அப்படின்னு பாருங்க. இன்னும் இருக்கு. நான் வந்து இன்றைக்கு ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டு உங்ககிட்ட சொல்றேன். அப்ப இவன் வந்து நேர இந்த போனவங்க அடிச்சுவடை பின்பற்றி மெது மெதுவா எல்லாருக்கும் ஒட்டுக்க அவங்க கையில வேதனை, கை வெட்டுப்பட்டாச்சு, கையில வேதனை, யாரோ ஒரு காட்டுவாசி வந்து கையில ஒரு இதை துண்டை வச்சு கட்டி ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி விட்டான். அதோடு இவர் அந்த மூலிகையோடு இவர் போய்கிட்டே இருக்கிறார். சாப்பிடலை, தூங்கலை, மன உளைச்சல் கடினமா ஆயிருச்சு. நான் எந்த பிறவியில் யாருக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு சொல்லிடுறேன், நான் இந்த தவறு வாங்குவதற்கு இந்த தண்டனை வாங்குவதற்கு நான் என்ன செஞ்சேன்னு சொல்லிடுறேன். இந்த பிறவியில நான் வந்து தும்மலோடு அருந்துயர் தோன்றிடனும் அம்மலர் அடியலால் அரற்றாது என்ன, அப்படித்தானே நான் வாழ்ந்திருக்கிறேன். இப்ப ஏன் எனக்கு இது வந்துச்சு, இப்ப ஏன் எனக்கு நான் எனக்கு வேற மற்ற பற்று எனக்கு இல்லை, உன் பாதமே பற்றினேன், அப்படி இருக்கும்போது எனக்கு ஏன் அது வந்துச்சு அப்படி அவர் நினைச்சிட்டே போயிட்டு இருக்கிறார். ஒரு காலகட்டத்துல அதுக்கு மேல அவரால் போக முடியல. ஒரு திரட்டுல அப்படியே மயக்கம் போட்டு படுத்துட்டார். இந்த பண்டரிபுர கோஷ்டி போனவங்க எல்லாரும் அந்த சத்திரத்துல தங்கி இருந்தாங்கல்ல, அவங்க கோஷ்டி எல்லாம் போயிருச்சு. 10 ஊர் 20 ஊரை சேர்ந்தவங்க எல்லாரும் போய் சேர்ந்துட்டாங்க பண்டரிநாதன் தரிசிக்குது. பண்டரிநாதன் எல்லாரும் போய் சஜ்ஜன சார்கன் காலில் விழுந்து மேல தாளத்தோடு அவனை டோலியில வச்சு தூக்கிட்டு வாங்க. அவன் வந்த பிறகு பூஜை நடத்தினா போதும், இடையில பூஜை நடத்த வேண்டாம் அப்படின்ட்டார். உடனே அவன் வந்து அவனை வந்து கூப்பிட வந்திருக்கிறாங்க. அவன் பக்கத்துல மேல தாளம் எல்லாம் கேக்கு. அவன் கண்ணை திறந்து பார்க்கான். பாண்டுரங்கா, நான் கனவு காண்றேனாப்பா, உன்னுடைய பூஜையை தரிசிக்க வரல அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த சத்தம் இங்கேயே கொண்டுட்டு வந்துட்டியாப்பா, நீ அந்த சத்தத்தை இங்கேயே கொண்டாந்துட்டியாப்பா அப்படி சொல்லி அவன் கேட்டுட்டு மெதுவா எந்திரிச்சு உட்காரான். அவனால எழுந்திருச்சே உட்கார முடியல. சாப்பிடாதது, தூக்கம் இல்லாதது, அவனுடைய உடல்ல இருந்து அந்த ரத்தங்கள் வடிஞ்சு போனது எல்லாமாக சேர்ந்து ஒரு அரை மயக்க நிலையில இருக்கிறான். இவங்க எல்லாரும் வந்து அவனை தூக்கி டோலியில வச்சு நேரா பண்டரிபுரத்துக்கு தூக்கிட்டு போனாங்க.
பண்டரிபுரன் வந்து, குழந்தை வந்தியா குழந்தை, என் தங்கம் நீ வந்தியாடா தங்கம். அந்த நேரத்துக்கு பிறகு பேதலிவனை கும்பிட போனேன். இங்க இடையில என் கையை வெட்டிட்டான், காலை வெட்டிட்டான். நான் கனவுல கூட நான் இது செய்யலை. இப்ப எல்லாரும் நம்ம என்ன, நான் யாருக்கு என்ன செஞ்சேன், நான் யாருக்கு என்ன செஞ்சேன் எல்லாரும் கேட்குறாங்க. எனக்கு யாரு ஒரு டிபி பேஷண்ட் என்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தார். நான் கடவுளை கும்பிட மாட்டேன். சரிங்க, அது உங்க இஷ்டம். நான் கடவுளுக்கு என்ன நஷ்டம், நமக்கு என்ன நஷ்டம்? சரிங்க, நான் என்ன சொன்னேன், சரிங்க நீங்க கடவுளை கும்பிட. அது என்ன, நான் கடவுளை கும்பிட மாட்டேங்க, நீங்க சரின்னு சொல்லுவீங்க. அந்த கடவுள் இல்லவே இல்லை. சரிங்க, கடவுள் இல்லை, சரிங்க, நீங்க ஏன் கடவுளை கும்பிடு? இது என்னங்க இது, என்னுடைய ஜீவ ரொம்ப எக்ஸென்ட்ரிக்கா நடந்துட்டாரு என்கிட்ட. அப்புறம் என்னய்யா உங்களுக்கு என்னய்யா பிரச்சனை? எனக்கு டிபி ஏன் வந்துச்சு அப்படி கேட்கிறாரு அவரு. அப்போ இயமம் நியமங்கள்ல உனக்கு உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உருனார்ல. உனக்கு வந்த நோய் உன் வினைனால்தான் வந்ததுங்கக்கூடிய அறிவு வரல உனக்கு. அதை பொறுமையா கடைப்பிடிச்சு அதுல சகிப்புத்தன்மையோடு வாழ தெரியல. நீ கடவுளை நம்பினாதான் என்ன, நம்பாட்டித்தான் என்ன? கடவுளுக்கு என்ன நஷ்டம், இயற்கைக்கு என்ன நஷ்டம்? நான் கொஞ்சம் பொறுமையா இருந்து அவருக்கு கொஞ்சம் ஆத்தி போத்தி மருந்து கொடுத்து போச்சுன்னு வச்சுக்கலாம். இப்படியெல்லாம் வந்து சண்டை போட்டு தான் பெரிய சிறந்த ஒழுக்க சிலர் சிறந்தவங்க அப்படின்னு நம்மகிட்ட காமிச்சுக்கிறதுக்கு நிறைய பேர் அப்படி மாதிரி விரும்புறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப வந்து இவன் வந்து சொன்னான், வந்துட்டியாடா குழந்தை அப்படின்னு பூசகர் வந்து கேட்டார். உடனே அவன் சொன்னான், அப்பா நான் உன்னையே தானே இரவும் பகலும் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு ஏன்பா இந்த மாதிரி ஒழுக்க குறைவுக்கு ஒரு பொய் சொன்னேன் அப்படின்னு சொன்னா கூட அந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுத்தா கூட எனக்கு தெரிஞ்சிருக்காது. களவு செஞ்சேன்னு ஒரு தண்டனை கொடுத்தா கூட செஞ்சிருக்காது. ஒழுக்கம் அப்படிங்கிறது ஒழுக்கம் விழுப்பம் தரலால் ஒழுக்கம் உயிரினும் அம்பப்படும். ஒழுக்கத்துல எனக்கு வந்து பங்கம் வந்துருச்சேப்பா, எனக்கு அதை நினைக்கும் போது என்னால ஜீரணிச்சுக்கவே முடியலப்பா அப்படின்னு. அதை விடு குழந்தை, இப்ப நான் உனக்கு எந்த அலங்காரத்தில் நான் உனக்கு காட்சி தரணும், எனக்கு அதை சொல்லு அப்படின்னு. இல்லப்பா, நீ வந்து அன்னைக்கு எல்லாரும் என்னை அடிச்சாங்கல்ல, அன்னைக்கு வெட்டுனாங்கல்ல, என் குழந்தை குற்றமற்றவன் நீ அங்க சொல்லியிருக்கலாம்ல. இந்த மேள தாளம் இந்த டோலி இதெல்லாம் எனக்கு என்னத்துக்குப்பா? அங்க வந்து நீ வந்து என் பிள்ளை குற்றமற்றவன் அப்படின்னு ஒரு அசரீரி கிடைச்சா போதும்ல, எல்லாரும் கம்முன்னு இருந்துப்பாங்கல்ல, எல்லாரும் பக்தர்கள் தானே, எல்லாரும் கம்முன்னு இருந்திருப்பாங்களா? அத்தனை பேரை சேர்ந்து அடிக்கும் போது எனக்கு அடி வாங்கினது எனக்கு கஷ்டமா தெரியலப்பா. நான் ஒழுக்க குறைவுன்னு சொல்லி என்னைய சொன்னதுதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. என் பிள்ளை ஒழுக்கமானவன் நீ அங்க சொல்லியிருக்கலாம். இப்ப சொல்றேன் குழந்தை, அப்ப சொன்னா ஒரு சத்திரத்துல ஒருத்தருக்கு தானே தெரிஞ்சிருக்கும், அந்த சத்திரத்துல உள்ளவங்களுக்கு. இப்ப நான் பல்லோரும் அறிய சொல்றேன், என் பிள்ளை ஒழுக்க சீலன், என் பிள்ளை நீதிமான், என் பிள்ளை நெறிமான். இப்ப சொல்றேன் குழந்தை.
எனக்கு ரொம்ப தாங்கவே முடியலப்பா. என்ன கண்ணே, நீ வந்து இப்போது அட்டாங்க யோகத்தில் உடல் சார்ந்த யோகங்கள் ஆறையும் கடந்து நிராதார வெளியில் நீ உன்னுடைய உயிராற்றல் கலக்கப் போகின்றது. எப்படி? உன்னுடைய உயிராற்றல் நிராதார வெளிக்கு போக போகுது. நூல் ஏணி பற்றி நீயேற மாட்டாதார் பலொன்று பற்றி பண்பின் தலைக்கெடுவார். அப்ப வந்து கோலொன்று பற்றினால் கூடா பறவைகள். நீ வந்து பக்தி பண்ணுன, பாண்டுரங்கனை துதி பண்ணுன, அது கோலில் ஏறி உன்னுடைய வீணாதண்டில், கோல்னா என்னது? வீணாதண்டில் அந்த யோகம் ஏறி கோலொன்று பற்றி அது ஏறின உடனே பறவைகள், கூடா பறவைகள், இந்திரியங்கள் வந்து உனக்கு செயல்படலை, அவைகள் எல்லாம் அவிஞ்சு போச்சு. இந்திரியங்கள் உன்னை விட்டு அவிஞ்சு போச்சு. அப்படி அவிந்த நிலையில் நீ வந்து எல்லாரும் காணும்படியாக, பல்லோரும் காண எந்தன் பசுபாசம் மறுத்தானே, பல்லோரும் காணும்படியாக நீ வந்து உன்னுடைய உயிராற்றல் மேலான நிலைக்கு போகுது கண்ணா. அதனால நீ வந்து இப்போ இங்கே கூட்டிட்டு வந்து உனக்கு இதை செஞ்சேன். அது சரிப்பா, நான் ஒழுக்கமானவன்னு நீ வந்து எல்லாரும் முன்னாலையும் சொன்ன, எனக்கு ஏன் இந்த தண்டனை? ஒழுக்கமானவன் சொல்லிட்ட, ரைட்டு. அப்போ ஏதாவதுன்னா உன் கையால நீ தண்டிச்சிருக்கலாமே கண்ணு, ஊரார் அத்தனை பேரையும் விட்டு எனக்கு அடிக்க வச்சுட்டியப்பா. நீ என்னுடைய வினை, என்னுடைய விதி, நான் அனுபவிக்க தான் வேண்டியது இருக்கு, விட்டுறலாம். நீ கொடுத்துருக்கலாமே கண்ணு, நீ இந்த விதியை இந்த வினையை நீ எனக்கு கொடுத்துருக்கலாமே, ஏன் இந்த ஊர்ல உள்ளவங்களை விட்டு எனக்கு நீ அடிக்க சொன்ன அப்படி சொல்லி கேட்கிறார். அவர் கேட்கறது நியாயம் தானே. நான் என்னதான் தப்பு செஞ்சிருந்தாலும் நீ அடிச்சிருக்கலாமே அத அப்படி. அப்ப அவன் சொன்னான், இல்லப்பா, பசுவதை வந்து மிக கொடூரமானது, பசுவதை மிக கொடூரமானது. ஒரு பசு வந்து உங்ககிட்ட அடைக்கலமாக வந்தது, இந்த பிறவியில் அல்ல, கடந்த பிறவியில். அப்ப அந்த பசு வந்து உன்னை பரிதாபமாக பார்த்தது. பின்னால வந்து உன் வீட்டுக்கு பின்னாலே ஓடி வந்து அதை கொல்ல வரான் ஒருத்தன். அது உன் வீட்டுக்கு பின்னால ஓடி போய் ஒளிஞ்சுது. நீ உன் வீட்டு வாசல்ல இருந்தவன் அந்த பசுவை எங்க அப்படின்னா அவன் கையில கத்தி வச்சிருக்கான். எனக்கு தெரியாதுன்னு நீ ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன்னா நீ வந்து அந்த பசு வதம் பண்ணியிருக்காது. வரட்டு ஞானத்தில் பீஷ்மர் வந்து நான் அந்த அரசுரிமையை நான் தான் காப்பேன் அப்படின்னு ஒரு வரட்டு ஞானத்துல இருந்து எத்தனை லட்சம் உயிர்கள் போயிருச்சு.
இந்த பக்கம் 11 அக்ரோனி சேனை, இந்த பக்கம் 7 அக்ரோனி சேனை, 18 அக்ரோனி சேனைகள் போயிடுச்சிருந்தானே. நேத்தைக்கு ஒரு அக்ரோனி சேனைக்கு எவ்வளவு பார்த்தோம் பாருங்க, அத்தனையும் போயிட்டு தானே. அப்போ வந்து உயிர் இரக்கம் வந்து ஒரு மனிதனுக்கு சத்தியம் இருக்க வேண்டியதான், நீ மௌனத்துல இருக்க வேண்டியதான். உன் கண்காண எதிரால ஒருத்தன் ஒரு கத்தியை வச்சு ஒரு பெரிய அருவாள் வச்சிருக்கிறான். அந்த பசுவை கொல்லுவதற்காக வேண்டி அவன் எடுத்துட்டு வரான். அது கட்டுத்தறியில இருந்து வேகமா ஓடி வந்து உன் வீட்டு பரவாசல்ல அடைக்கலமாக அது புகுந்திருக்கு, உள்ளதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டேப்பா. அப்ப எந்த கை வந்து அந்த பசு வந்து உள்ளதா இருக்கு போய் பிடிச்சிட்டு போன்னு சொல்லிச்சோ அந்த கைக்கு ஒரு தண்டனை கொடுத்தே ஆகணும். அந்த பிறவியில் அந்த வினை கொடுக்க முடியல உனக்கு. அடுத்த பிறவியில் உன்னுடைய விதி முற்று பெற்றது, உன்னுடைய வினை முற்று பெற்றது, நீ அடைய வேண்டிய மகோன்னத நிலை இருந்தது, அதனால நான் இது வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் சொன்னான். அப்போ சஜ்ஜன சார்கன்னு சொல்றான், நீ வந்து நான் ஒழுக்கமானவன், பசுவதையினுடைய தீங்கு இது மாதிரி தான் ஒவ்வொருவரும் தான் சத்தியத்தில் நிற்பதாக நினைத்து கொண்டு அடுத்தவர்களுக்கு கோல் மூட்டி விடுறதுல, குசு மூட்டி விடுறதுல, நான் இதை பார்த்தம்மா அவங்க அதை எடுத்துட்டு போனாங்க, நான் இதை பார்த்தம்மா இவங்க இதை எடுத்துட்டு போனாங்க, உனக்கு தேவை இருந்தா அதை நீ தலையிடு, தேவை இல்லாம யார் எதை எடுத்துட்டு போனா என்ன, அதை ஒரு மூட்டை கட்டிட்டு வந்து நீ சொல்லும்போது அது எத்தனை பேரை பாதிக்குது. அப்போ அந்த அந்த பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னு நீ என் மூலமாக காட்டுறதுக்கு சூரிய சந்திரர்கள் உள்ள வரைக்கும், அஷ்டதிக் பாலகர்கள் உள்ள வரைக்கும், அசுனி தேவர்கள் உள்ள வரைக்கும் நான் என்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் உன் திருவடிக்கே நான் ஒப்படைப்பேன். இனி பிறக்கும் பிறக்கும் பிள்ளைகளுக்கும் நான் பிறவி எடுப்பது சத்தியமானால் அது உன்னுடைய திருவடிக்கான பிறவியாக இருக்க வேண்டும். நின் திருவடிக்காம் பவமே அருள் கண்டாய் அப்படின்னு சொல்றாருல. பவம் என் பிறவி, பவம்னா பிறவி, நின் திருவடிக்காம் பவமே அருள் கண்டாய், அந்த திருவடிக்கான பவத்தை நீ எனக்கு கொடுப்பா, எனக்கு அதுல இருந்து எனக்கு தள்ளி வச்சிடாத அப்படின்னு சொல்றார். சஜ்ஜன சார்கன் கதையில வந்த மாதிரி நமக்கும் வந்து இது மாதிரியான ஒரு நெறிமுறைகள் நமக்கும் வந்து சேரும் அப்படிங்கிறத நீங்க நினைவுல கொள்ளணும்.